வணக்கம். Tamil L V M YouTube channel தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உரங்களின் ஏமாற்று வேலை. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீடியோவில் உரங்களை பற்றி அதிகமாக வீடியோவே வந்திருக்காது. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, அப்போ மல்லிகைப்பூ செடிக்கு உரம் போடலையா அப்படின்னு கேட்டால் போடுறோம். அதிகமாக நான் யூஸ் பண்ணது வந்து டிஏபி காம்ப்ளெக்ஸு ப்ளஸ் கடலைக்கொட்டை புண்ணாக்கு. அதுக்கடுத்து நம்ம மருந்து எப்பயும் போல் யூஸ் பண்ணுறது அதுதான். வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன செய்வோம் அப்படின்னா, கம்பல்சரியாக எருவு அடிச்சிருவோம். அதாவது ஆட்டு எருவோ அல்லது மாட்டு எருவோ அல்லது அதிகபட்சம் கோழி பண்ணை எருவாச்சும் நம்ம என்ன செய்யணும், வருஷத்துக்கு ஒரு தடவை நிலத்தில் போட்டுருவோம். இது போக நமக்கு வந்து பூவுக்கு வந்து போரான் சத்து அதிகமாக இருந்தால் தான் பூ வந்தோட மகசூல் நல்லாயிருக்கும், நல்லா திரட்சியாக இருக்குன்றதுனால பக்கத்தில் இருக்க எருக்கம் குலைய எருக்கம் செடியை வாரத்துக்கு ஒரு தடவையோ அல்லது டெய்லியோ நம்மளால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து கொட்டி வச்ச எருவில், அதாவது இந்த வருஷம் போட போகிற எருவுக்கு கொஞ்சோண்டு என்ன செய்வோம்னா ஒரு பக்கம் கொட்டி வச்சுருப்போம். அதில் எருக்கஞ்செடி எருக்கம் குலைய கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்வோம்னா, நம்ம கிடைக்கும்போது மெனக்கெண்டு இல்லாமல் ரெகுலராக போகிற வழியில் ஒன்று ரெண்டு கிடைக்கிறத சேகரிச்சுக்கு வந்து ஆனால் போட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் பத்து மாதம் மழை காலம் வர வரைக்கும் நம்ம சேகரித்து அந்த எருவில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே வந்தோம்னா நமக்கு ஒரு கட்டுக்கட்டாக நம்மளால் வந்து ரெகுலராக சேகரிக்க முடியாது. கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போடும்போது அது மொத்தமாக சேர்ந்து என்ன செய்யணும், எருவு ஃபுல்லாக கலந்துடும். அதை அள்ளி போடும்போது நமக்கு இயற்கையாகவே என்ன செய்யணும்னா போரான் சத்து கிடைக்கும். அந்த மெத்தடில் தான் நம்ம பண்ணுறோம். இந்த உரங்களின் ஏமாற்று வேலை அப்படின்றது என்னென்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் ப பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த உரங்கள்லாம் நம்ம புதுசு புதுசாக கடையில் சொல்கிற மாதிரி உரங்கள்லாம் நம்ம பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை. அதிகமாக எல்லாருக்கும் என்ன தெரியும்னா பொட்டாசு, யூரியா, காம்ப்ளெக்ஸு, டிஏபி இந்த மாதிரி உரங்கள் தான் அதிகமாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வருது. கால்சியம் நைட்ரேட்டு ப்ளஸ் வந்து கிரானுல்ஸு, இன்னும் நுண்ணூட்டச்சத்து, பேரூட்டச்சத்து அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வகை வகையாக என்ன செய்கிறாங்கன்னா நிறைய உரங்கள்லாம் இப்போ கா உரக்கடைகளுக்கு வருது. விவசாயிகள் என்ன செய்யணும், நிறையா அதை மாதிரி வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு பெருசாக வித்தியாசம் தெரியறதில்ல. சப்போஸ் அப்படியே பயன்படுத்தினாலும் ஒரு தடவை பயன்படுத்தினா ரிசல்ட் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்த தடவை என்ன செய்யணும், அது அதே வாங்கி பயன்படுத்தினா அதில் எந்த விதமான ரிசல்ட்டும் தெரியறதில்ல, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அப்படியே என்ன செய்யுதுன்னா அதுக்கான ரியாக்ஷனே இல்லாமல் போயிடுது.
அப்போ ரசாயன உரங்கள் நம்ம பயன்படுத்துகிறது வந்து நம்ம மண்ணில் கிடக்கக்கூடிய இயற்கையான உரங்களை எடுத்து கொடுக்குறதுக்கு மட்டும்தான் என்ன செய்யுதுன்னா ரசாயன உரங்கள் அதிகமாக பயன்படுது. அது தெரியாமல் ரசாயன உரங்களை மட்டுமே கொடுத்துட்டா மகசூல் ஹெவியாக வந்துடும் அப்படின்றதுல அது தவறான கண்ணோட்டம். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா நிறையா நுண்ணூட்ட உரங்கள் அது இதுன்னு நிறையா வருது, புது புது கம்பெனிகளில் வாங்கி வருது. அதெல்லாம் டிஃபன் பாக்ஸ் மாதிரி ஒரு ஐட்டம் வருது, சின்ன சின்ன பேக்கெட் வருது. அதெல்லாம் வாங்கி எல்லாம் உரத்தோடு கலந்து போடுறோம். ஆனால் அதுக்கு எந்த விதமான ரிசல்ட்டும் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. ஆனால் நம்மளாக யூகிச்சுக்கிறோம், ஒருவேளை இதன் மூலமாக இந்த உரத்தின் மூலமாக தான் இந்த மகசூல் கிடச்சி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பாக அது கிடையாது. நம்ம மண்ணில் நம்ம போட்ட எருக்கள் இந்த மாதிரி விஷயங்கள் தான் என்ன செய்யும்னா அது நி நிலைப்படுத்தப்பட்டு ஒரு சத்தாக மாறி நமக்கு மகசூல் கொடுக்குது. பொதுவாகவே ரசாயன உரங்கள் எல்லாமே ஒரு சப்போர்ட்டிவ் தான். இயற்கையான உரங்களை மண்ணில் இருக்க உரங்களை செடிகளுக்கு வேகமாக எடுத்து கொடுக்குறதுக்கு மட்டும்தான் அது பயன்படுதே தவிர முழுசாக அதுதான் முழு சத்தையும் கொடுக்குது அப்படின்றதுக்கு எந்த விதமான இதுவும் ஆதாரமும் கிடையாது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு ஏதாவது ஒரு உரங்களை பயன்படுத்துங்க. அது போக நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா ஒரு கடலைக்கொட்டை புண்ணாக்கு, காம்ப்ளெக்ஸு, டிஏபி இது மாதிரி கலந்து வைக்கும்போது நம்ம ஏற்கனவே போட்ட ஒரு எருவோட இதுவும் மிக்சிங் ஆகும்போது நமக்கு நல்லா சத்தாக எடுத்து கொடுக்கும். கார்த்திகை மார்கழி மாதங்களில் மழை காலங்களில் எருவு அடித்து போட்டிங்கன்னா தை மாசி பங்குனியில் இந்த பூ எடுத்திங்கன்னா அடுத்த ஆவணி வரைக்கும் என்ன செய்யலாம்னா நல்ல மகசூல் எடுக்கலாம். நமக்கு வந்து பெருசாக மருந்துகளில் பூவை பெருசாக்கிறதுக்கான மருந்து செலவுகளும் நியூட்ரியன்ஸு சம்மந்தமான விஷயங்களும் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, நல்லாவும் இருக்கும். இப்போ நிறையா கம்பெனி நிறையா பிராண்டு புது புது பிராண்டுகள்லாம் வருது. அதை பயன்படுத்தி நிறையா பேர் என்ன செய்கிறாங்கன்னா அந்த காசும் போய் ரிசல்ட்டு வராமல் ஏமாற்ற ஏமாற்றமாக இருக்குது விவசாயிகள் மட்டும்தான். இதனால் கடைக்காரங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது, பாதிக்கப்படுறது நம்ம விவசாயிகள் தான். இதில் இந்தந்த உரங்களை வாங்காதீங்க, இந்தந்த கம்பெனியெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு நம்மளால் என்ன செய்ய முடியாதுன்னா வெளிப்படையாக சொன்னாலும் நிறையா பிரச்சனைகள் தான் வருது. ஏற்கனவே நம்ம நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் லிங்க்கில் ஒரு விவசாயி என்ன செஞ்சார்னா இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி க பிராண்டெல்லாம் வந்து நிறையா ஏமாற்று வேலை நடக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு போட்டார். அதையும் நம்ம சில விவசாயிகள் பார்த்தீங்க. முழுக்க முழுக்க நான் என்ன சொல்கிறேன்னா, நான் போடுற வீடியோவில் இருக்க மருந்தாக சரி ச மருந்தாக இருந்தாலும் சரி உரங்களாக இருந்தாலும் சரி எல்லாமே நம்ம தோட்டத்தில் பயன்படுத்தப்பட்டு அது சரியான முறையில் ரிசல்ட் வந்தால் மட்டும்தான் இந்த வீடியோவை வெளியிடப்படும். எந்த உரத்துக்கும் ரெக்கமெண்டேஷன் நம்ம வீடியோவிலையும் கிடையாது, எந்த மருந்துக்கும் ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. எல்லாமே என்ன செய்யணும்னா எந்த லாப நோக்கமும் இல்லாமல் நானும் ஒரு விவசாயின்ற கருத்தின் அடிப்படையில் விவசாயிகளுடைய நிலைமை கஷ்டம் என்னன்றது நல்லா புரியும். அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் மட்டும்தான் நம்ம சேனலில் வருது. எந்த உரத்துக்கும் எந்த விளம்பரமும் கிடையாது, எந்த மருந்துக்கும் எந்த விளம்பரமும் கிடையாது. நல்ல மருந்துகளை நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. எதையுமே அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்காமல் நிதானமான முடிவில் நல்ல மருந்துகளை வாங்கி பயன்படுத்துங்க, உரங்களை வாங்கி பயன்படுத்துங்க அப்படின்றது என்னுடைய கருத்து.
அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் என்னென்ன மருந்துகள் பயன்படுத்தலாம், என்ன செய்யலாம் அப்படின்றத நான் வீடியோவை வெளியிடுறேன். நன்றி, வணக்கம்.